கோவை ஆரஸ்புரம் பகுதியில் உள்ள பிஎம்ஜே ஜுவல்ஸ் கிளையில் சூப்பர் ஸ்டார் பிரேஸ்லெட் வகைகள் அறிமுக நிகழ்ச்சி நடைபெற்றது தொடர்ந்து பிஎம்ஜே எம் நிறுவனத்தின் விளம்பர தூதரான தெலுங்கு நடிகர் மகேஷ் பாபு நடித்த தமிழ் விளம்பரம் வெளியிடப்பட்டது தென்னிந்திய மக்களின் மனம் கவர்ந்த தங்கம் மற்றும் வைர நகை பிராண்டாக உள்ள பிஎம்ஜே ஜுவல்ஸ் நிறுவனம் தனது புது பிஎம்ஜே சூப்பர் ஸ்டார் பிரேஸ்லெட் வகைகளை இன்று கோவை ஆரஸ்புரம் கிளையில் தங்களது வாடிக்கையாளர்கள் முன்னிலையில் அறிமுகம் செய்தது ஆண்கள் பெண்கள் என இரு பாலரும் அணியும் வகையில் வடிவமைக்கப்பட்டுள்ள இவ்வகை பிரேஸ்லெட்டுகள் இன்று முதல் குறுகிய காலத்திற்கு மட்டும் அனைத்து பிஎம்ஜே ஜுவல்ஸ் ஷோரூம்களில் கிடைக்கும் வகையில் அறிமுகம் செய்யப்பட்டது தொடர்ந்து பிஎம்ஜே எம் நிறுவனத்தின் விளம்பர தூதர்களான தெலுங்கு நடிகர் மகேஷ் பாபு மற்றும் சித்தாரா கட்டமனேனி இணைந்து நடித்த ஹாப்சாரி மற்றும் திருமண நகை கலெக்ஷன்கள் மகள்களை கொண்டாடுவோம் என்னும் தலைப்பில் வெளியிடப்பட்டது இதனை பிஎம்ஜே எம் ஜுவல்ஸ் நிறுவனத்தின் வாடிக்கையாளர்கள் வெளியிட்டனர் இந்த விளம்பரம் தந்தைக்கும் மகளுக்கும் உள்ள பாசத்தை எடுத்துச் சொல்லும் வகையில் மிகவும் இயற்கையாக அமைந்தது இதனைத் தொடர்ந்து இதுகுறித்து செய்தியாளர்களிடம் பேசிய பிஎம்ஜே எம் ஜுவல்ஸ் நிறுவன ஊழியர் கூறியதாவது இந்த வகை பிரேஸ்லெட்டுகள் தங்கம் மற்றும் வைரத்துடன் சுவிட்சர்லாந்தில் இருந்து பெறப்பட்ட சிறந்த தேர்ந்தெடுக்கப்பட்ட ரப்பரை கொண்டு உருவாக்கப்பட்டுள்ளது இது ஒருபோதும் உடையாது அதே சமயம் கையின் வடிவத்திற்கு ஏற்ப வளைந்து கொடுக்கும் இதனால் இதன் வடிவம் பல வருடங்கள் ஆனாலும் மாறாமல் நீடித்து உழைக்கும் என தெரிவித்தார் என்பது குறிப்பிடத்தக்கது ஸோ இன்னைக்கு பிஎம்ஜியில் வந்து நாங்கள் வந்து மகேஷ் பாபு காரூ அண்ட் சித்தாரா மேடமோட லான்ச் பண்ணிருக்கோம் அட்வர்டைஸ்மெண்ட் தமிழ்ல இன்னைக்கு லான்ச் பண்ணியிருக்கோம் அது மட்டும் இல்லாமல் இன்றைக்கி வந்து நாங்கள் ஸ்பெஷல் எடிஷன் பிரேஸ்லெட் லான்ச் பண்ணியிருக்கோம் இந்த ஸ்பெஷல் எடிஷன் பிரேஸ்லெட் வந்து மகேஷ் பாபு சாரோட எடிஷன் பிரேஸ்லெட் இது ஸோ இது வந்து த்ரீ டைப் ஆஃப் பிரேஸ்லெட்ஸ் இருக்குங்க இதில் இதில் வந்து ஸ்மாலர் வேர்ஷன் இருக்குது ஃபார் டீனேஜர்ஸ் அண்ட் யூனிசெக்ஸ் வேர்ஷன் ஃபார் ஜென்ட்ஸ் அண்ட் லேடிஸ் ரெண்டு பேருக்குமே நம்ம கஸ்டமர் எல்லாருக்குமே அந்த மாதிரி இருக்குது ஸோ மேக்ஸிமம் இதை வந்து நல்ல ரீச் கிடைக்கும் அப்படின்றதில் நம்ம அது பண்ணியிருக்கோம் எவ்வளோ கிராமில் இருந்து ஸ்டார்ட் சார் எவ்வளோ கிராமில் முடியுது ஃபோர் கிராம்ஸ்லேருந்து உங்களுக்கு டென் கிராம்ஸ் வரைக்கும் முடியுது சார் அது ஃபோர் கிராம்ஸ்லேருந்து டென் கிராம்ஸ் வரைக்கும் முடியுது சார் கோல்டோட ஃபோர் கிராம்ஸ் தான் சார் வரும் ஃபோர் கிராம்ஸ்லேருந்து டென் கிராம்ஸ் வரைக்கும் இருக்குங்க ப்ரைஸ் ரேஞ்ச் வந்து உங்களுக்கு ஒன் லேக் ஒன் லேக் டுவெண்ட்டி ஃபைவ் வந்து டூ லேக் ஃபிஃப்டி தௌசண்ட் வரைக்கும் இருக்குங்க ஸோ இது வந்து உங்களுக்கு வந்து ஆர்டர்னாலும் அந்த சைஸ்க்கு ஏற்ற மாதிரி பண்ணிக்கலாம் பிரேஸ்லெட்டுக்கு எதாவது யூனிக்காக நேம் எதாவது வச்சிருக்கீங்களா சார் சூப்பர் ஸ்டார் தான் சார் வச்சுருக்கோம் இது மகேஷ் பாபு சார் ஃபஸ்ட் டைம் இதை ரிலீஸ் பண்ணுறதுனால சூப்பர் ஸ்டார் பிரேஸ்லெட்ன்னு தான் நம்ம லான்ச்சே பண்ணியிருக்கோம் தேங்க் யூ சார்